முத்தமிழறிஞர் கலைஞரின் பிறந்த நாளையொட்டி அவருடைய நூற்றாண்டு விழாவையொட்டி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் காலம் உள்ளவரை கலைஞர் என்னும் நவீன கண்காட்சியகத்தை உருவாக்கியிருக்கிறார் எதையும் திறம்பட செய்யக்கூடியவர் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் செயலாற்றக்கூடியவர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் கடந்த ஆண்டு நமது தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை புதிய தொழில்நுட்ப துணையோடு இதேபோல தொகுத்திருந்தார் அது பெரும் வியப்பை அளித்தது இந்த ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞரை நினைவூட்டக்கூடிய வகையில் அவரின் எண்பதாண்டு கால பொதுப்பணியை இளம் தலைமை தலைமுறையினருக்கு நினைவூட்டும் வகையில் இந்த கண்காட்சியகத்தை உருவாக்கியிருக்கிறார் இது கலைஞரின் வரலாறு என்பதை விட தமிழரின் வரலாறு என்று சொல்லுவதே பொருத்தமாக இருக்கும் அவர் ஒரு போராளியாக பிறந்து போராளியாகவே வாழ்ந்து ஒரு போராளியாக மறைந்தார் எவ்வளவோ கடுமையான விமர்சனங்களையும் தாண்டி அவதூறுகளை கடந்து தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் அவர் ஆற்றிய பங்களிப்பு என்றென்றும் வரலாற்றில் நிலைத்து நிற்கும் அவருடைய இலக்கிய படைப்புகளாக இருந்தாலும் நினைவு கோட்டங்களாக இருந்தாலும் வானுயர வள்ளுவனுக்கு சிலை எழுப்பிய அந்த வரலாற்று பதிவாக இருந்தாலும் காலம் உள்ளவரை கலைஞரை நினைவூட்டிக்கொண்டே இருக்கும் அத்தகைய ஒரு மகத்தான போராளியின் வாழ்க்கை வரலாற்றை இன்றைய புதிய தொழில்நுட்பத்தோடு இணைத்து மிகச்சிறப்பானதொரு கண்காட்சியகத்தை உருவாக்கிய அண்ணன் சேகர்பாபு அவர்களை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் அவருக்கு உற்ற துணையாக இருந்திருக்கிற இருக்கிற அரசு ஆட்ஸ் கோபி கவிஞர் பா விஜய் இயக்குனர் பி மணிவண்ணன் ஃப்யூசன் விஆர் டீம் ஆகியோரையும் இந்த நேரத்தில் பாராட்டுவது நம்முடைய கடமை அவர்களையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன் முத்தமிழறிஞர் கலைஞர் இன்றைய தமிழ்நாடு உருவாக்கத்திற்கான நாம் காணுகிற இன்றைய தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான சிற்பி நவீன தமிழகத்தின் சிற்பி என்று கலைஞரை இன்றைக்கு அண்ணன் சேகர் பாபு அவர்கள் இந்த கண்காட்சியகத்தின் மூலம் தமிழ் சமூகத்திற்கு அடையாளப்படுத்தியிருக்கிறார் இன்றைக்கு நாம் கல்வி தளத்திலும் சரி சுகாதார தளத்திலும் சரி மருத்துவ தளங்களிலும் சரி சாதித்திருக்கிற சாதனை இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்கள் அனைத்தையும் வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கான வளர்ச்சியை கண்டிருக்கிறோம் இந்த வளர்ச்சிக்கு அனைத்து அடித்தளங்களையும் அமைத்து அதற்கான பங்களிப்பை ஆற்றியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அந்த வரலாறு அடுத்தடுத்த தலைமுறைக்கு சென்று சேர வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு தொலைநோக்கு பார்வையோடு இந்த கண்காட்சியகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது மீண்டும் நான் அண்ணன் சேகர்பாபு அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் கணிப்புகளை நாம் ஒருபோதும் பொருட்படுத்துவதில்லை கணிப்புகள் பாஜகவுக்கு சாதகமாக இருக்கிறது என்று உங்கள் கேள்வியிலேயே இருக்கிறது ஊடகங்கள் ஒரு சார்பாக செயல்படுகின்றன என்று இப்போது நாம் சொல்லவில்லை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம் கடந்த பத்தாண்டு கால இருண்ட ஆட்சி இந்தியாவை அதல பாதாளத்தில் சரிய வைத்திருக்கிறது ஆனாலும் ஊடகங்கள் அந்த இருண்ட ஆட்சியின் கைப்பாவைகளாகவே செயல்பட்டு வந்திருக்கின்றன என்பதுதான் கடந்த காலங்களில் நாம் கண்டிருக்கிற கசப்பான உண்மை அது இன்றும் தொடர்கிறது நாளை மறுநாள் அதற்கு ஒரு முடிவு தெரியும் மக்கள் எழுதிய தீர்ப்பு ஜூன் நாலாம் தேதி வெளியாக இருக்கிறது இந்தியாவை சூழ்ந்த இருள் அகல இருக்கிறது புதிய வெளிச்சம் பிறக்க உள்ளது இந்தியா கூட்டணியின் ஆட்சி மலர உள்ளது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான புதிய விடியலாக ஜூன் நாலாம் தேதி நமக்கு மலர இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் பங்களிப்பு என்பது மகத்தானது இந்த வெற்றிக்கு பின்னர் அது மேலும் உறுதிப்படுத்தப்படும் இந்தியா கூட்டணியின் ஆட்சி அமர்வதில் தமிழ்நாட்டின் பங்களிப்பு குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பங்களிப்பு அதிலும் குறிப்பாக திமுக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கதாக அமையும் அதற்கு வாய்ப்பே இல்லை தாமரை மலர்வதற்கு தமிழ்நாட்டில் இடமே இல்லை நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் இந்தியா கூட்டணி ஜனநாயகத்தை காப்பதற்காக உருவாகியிருக்கிற ஒருமித்த கருத்துள்ள கட்சிகளின் ஒரு அணி தேர்தலுக்கு முன்னே முன்பே பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை அதிலும் ஒரு ஜனநாயக பூர்வமான புரிதல் இந்த இருபத்தெட்டு கட்சிகளிடையேயும் உள்ளது அதனால்தான் பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்காமலேயே இந்த கூட்டணி இந்த தேர்தலை சந்தித்துள்ளது தேர்தல் வெற்றிக்கு பிறகு குறைந்தபட்ச செயல்திட்டம் காமன் மினிமம் புரோக்ராம் உருவாக்கப்படும் அதற்கான கமிட்டி ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிறது அந்த குறைந்தபட்ச செயல்திட்டம் உருவாக்கப்படுகிற போது பிரதமர் வேட்பாளர் யார் என்பதையும் தீர்மானிப்பதற்கு இடம் இருக்கிறது யாவற்றையும் ஜனநாயக பூர்வமாக தீர்மானிப்போம் என்பதுதான் இந்தியா கூட்டணியின் சிறப்பு அம்சமாகும் அது நானா சொன்ன கருத்தல்ல பிரதமர் அவ்வாறு சொல்லி விமர்சனம் செய்தார் ஐந்து ஆண்டுகளில் ஐந்து பிரதமர்களை உருவாக்கப் போகிறார்கள் இந்தியா கூட்டணி என்று பிரதமர் கிண்டலடிப்பதைப் போல ஒரு கருத்தை சொன்னார் ஆனால் அதில் ஒரு உண்மையை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார் இந்தியா கூட்டணி வெல்லப்போகிறது ஆட்சி அமைக்கப் போகிறது பிரதமர்களை உருவாக்கப் போகிறார்கள் என்கிற உண்மையை பிரதமர் மோடி அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பது புலனாகிறது அதற்கு நான் பதில் சொல்லுகிற போது ஒரே ஒருவர் பிரதமராக இருந்து பத்தாண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட நிலையிலும் இந்தியா பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டிருக்கிறது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியவில்லை சமூக நல்லிணக்கம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது மதத்தின் பெயரால் வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளன சிறுபான்மையினர் மிகுந்த அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தலித் மற்றும் பழங்குடியினருக்கு பாதுகாப்பு இல்லை இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இந்தியாவில் இதுவரையில் இருந்ததில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் ஒரே ஒரு நபர் பிரதமராக இருந்த நிலையிலும் கடந்திருக்கிறது ஆகவே ஆண்டுக்கொரு பிரதமர் என்று அவர் கிண்டடிக்கிறார் அப்படி இருந்தால் ஒன்றும் தவறில்லை என்று சொன்னேன் ஆண்டுக்கொரு பிரதமர் என்ற நிலை எடுத்தால் அது ஜனநாயக பூர்வமான ஒரு முடிவு அது இன்னும் ஜனநாயகத்தின் உச்சத்தை தொடுகிற ஒரு முடிவாக அது இருக்கும் ஆகவே ஆண்டுக்கொரு பிரதமர் என்று பிரதமர் மோடி கிண்டலடித்ததற்கு பதில் சொல்லும் வகையில்தான் அதை நான் வரவேற்கிறேன் ஆண்டுக்கொரு பிரதமர் என்பதில் எந்த தவறும் இல்லை அது ஜனநாயக விரோத முடிவும் அல்ல என்பதை விளக்கும் வகையில் என் கருத்தை பதிவு செய்தேன்